அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் வந்து இதுதாங்க ஹைலைட்டு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட விஜய் காவேரியோட அந்த சீன்லாம் நம்ம வந்து ப்ரோமோவில் பார்த்தோம். அது ஆல்ரெடி நம்ம வந்து நாளைக்கு இன்னும் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு எபிசோட்லேயுமே அது வந்து சூப்பராக கண்டினியூ ஆகும். நாளைக்கு நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அது ஒரு பக்கம் தனியாக இருந்தாலும் இப்போ பசுபதி அண்ட் கேங்கு வந்து போயிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இப்போ வெண்ணிலாவோட மாமா என்ன நினைக்கிறாரு, இவங்களை நம்பி நம்ம மோசம் போயிட்டோம், விஜய் பணம் கொடுக்குறேன்னு சொன்னார், அதை வந்து கேட்டு வா அதை வாங்கிட்டு நம்ம மாட்டுக்கு போகாம விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து யோசிக்க யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு இருக்கும்போது வெண்ணிலா வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் தனியாக இருந்தாலும், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரதா வந்து பயங்கரமாக க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த க அந்த ஹைலைட்டாக கொண்டு போகிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டைவர்ஸ் டைவர்ஸ் பற்றி கொண்டு போயிட்டுருக்காங்க. டைவர்ஸ் வந்து நடக்குமா, அது ந நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத ஒரு பக்கம் தனியாக வச்சுட்டு விஜய் காவேரியே அவங்க வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான். இப்போ காவேரி வந்து வீட்டிலேருந்து, அதாவது விஜய்கிட்டேருந்து வீட்டில் வீட்டுக்கு வரப்போ வந்து அவங்க வீட்டில் வந்து பெரிய ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க சாரதா. உடனே நம்ம அவள் வந்த உடனே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிறத இப்போ குமரன் வந்து நிவின்கிட்ட போய் பேச போகும்போது நிவின் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஏனே டைவர்ஸ் டைவர்ஸ்ன்னே சொல்லிகிட்டு இருக்காங்க, வெண்ணி அதாவது காவேரியை விஜய் கூட வாழ வைக்கணும்னு அவங்களுக்கு நினைப்பே இல்லையா, அவளை பிரித்து என்ன பண்ண போகிறாங்க, அவள் லைஃப்பில் அவள் அவனோட அவனை தான் விரும்புகிறா, விஜயை தான் விரும்புகிறா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்ல. விஜயும் காவேரி காவேரின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு இடையில எதுக்கு இந்த டைவர்ஸ் டைவர்ஸ்ன்னு இவங்க வந்து இந்த மாதிரி கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலனே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து நிவின் வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணும்போது குமரன் சொல்கிறாரு, எனக்குமே அந்த எண்ணம் இருக்குடா, ஆனால் அத்தை வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இதை விடவே கூடாதுனே, நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு இருக்கோம், ம் காவேரியோட வாழ்க்கையை நம்ம சரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து சாரதாட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கு டைவர்ஸ் டைவர்ஸ்ன்னு சொல்லி இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது காவேரி வந்தப்போ வந்து காவேரிக்கிட்டையும் பயங்கரமாக கிளம்பு, இப்போயே நம்ம வக்கீலை பார்த்து டைவர்ஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல காவேரி, நான் எதுக்கு டைவர்ஸ் பண்ணணும், அதெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் விடு, எனக்கு இப்போ அப்பள பிஸ்னஸ் தான் முக்கியம், அதை தான் நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி சொல்லும் போது, அப்பள பிஸ்னஸ் வேணாம், ஒரு பிஸ்னஸ் வேணாம், நம்ம கொடைக்கானலுக்கே போயிடலாம், நீ உடனே கிளம்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. அப்போ வந்து காவேரி வந்து அடிச்சிடறாங்க. நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நிவீனுக்கு பயங்கரமாக கோபம் வருது. ஏன் இவளை அடிக்கிறீங்க, காவேரி எது என்ன தப்பு பண்ணா, எதுக்கு நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து நிவின் வந்து சண்டை போடுறாரு. அப்போ அந்த இடத்துல யமுனாவும் இருக்கிறாங்க. யமுனாவும் இருந்து பயங்கரமாக வந்து முறைக்கிறாங்க, பார்க்குறாங்க, செய்கிறாங்க. அப்போ நிவின் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீ பாட்டுக்கிரு, உன்னை பற்றி நான் யோசிக்க கூட மாட்டேன், நீ வந்து என்ன சத்தம் போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு க யமுனா இருந்தாலும் பரவாயில்ல இல்லைனாலும் பரவாயில்லன்ட்டு அவர் வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருப்பார். அந்த இடத்துல வந்து நிஜமாவே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க நிவின் வந்து பேசினது, அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல குமரனுமே வந்து ஏய் விட்றா விட்றா அப்படின்னு சொல்லுவார். குமரனை வந்து இன்னசென்ட்டாக நடிச்சிருக்கிறதுனால அவருக்கு எந்த ஒரு டைலாகும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாதுன்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்தடுத்து அவருக்கு எந்த மாதிரி கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? ஆனால் நம்மளோட க விஜய் காவேரியோட லைஃப்பில் நிவின் வந்து புகுந்து தான் ஒரு மேட்ரை ஒரு க்ரியேட் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு காரணமாக இருப்பார் அப்படின்னு. பிரி பிரித்தது அவராக இருந்தாலுமே அவர் மூலியத்தில், ஆனால் சேர்றதுக்கும் அவருக்கு அவங்க தான் காரணமாக இருப்பாங்க அப்படின்னு. இவங்க காவேரியை திட்ட திட்ட பயங்கரமாக வந்து சண்டை போட சண்டை போட அவர் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா, காவேரி மாசமாக இருக்கா, அவளை ஏன் திட்டுறீங்க அப்படின்றத சொல்லிடுவாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ எம் நான் யமுனா கேட்பாங்க, இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க போகிறாங்க. அந்த இடத்துல பயங்கரமாக டென்ஷன் ஆக போகிறாங்க காவேரி, அப்புறமா வந்து நிவின் எல்லாமே வந்து. அதுக்கு முன்னாடி நாளைக்கு எபிசோடு ஸ்பெஷலாக வந்து இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக வந்து.